விடியாத இரவென்று எதுவுமில்லை, முடியாத துயரம் என்று எதுவுமில்லை, வடியாத வெள்ளம் என்று எதுவுமில்லை, வாழாத வாழ்க்கை என்று எதுவுமில்லை. ஹே அச்சம் அச்சமில்லை, இனி அடிமை எண்ணமில்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. ஹே அச்சம் அச்சமில்லை, இனி அடிமை எண்ணமில்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. ஹே அச்சம் அச்சமில்லை, இனி அடிமை எண்ணமில்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. பட்டாம்பூச்சி சுற்றும் மனிதன் என்ன மட்டும், அட இன்னும் கொஞ்சம் போனால் என்ன வானம் தலையை தட்டும். பட்டாம்பூச்சி சுற்றும் மனிதன் என்ன மட்டும், அட இன்னும் கொஞ்சம் போனால் என்ன வானம் தலையை தட்டும். வாடி இளைய செல்லியே, வாடி இளைய செல்லியே, நம் காலம் சொல்லு நன்மை வாழ சொல்லியே. அம்மா அழகு கண்ணம்மா, அம்மா அழகு கண்ணம்மா, இதை நம்ம பூமி என்று அழுத்தி சொல்லமாகி. அச்சம் அச்சமில்லை, நீ அடிமை எண்ணமில்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. காலம் மாறி போச்சு, நம் கண்ணீர் மாறி போச்சு, நாளை நல்ல நாளை என்ற நம்பிக்கை உண்டாச்சு. வானம் பக்கம் இனி வாழ்க்கை ரொம்ப பக்கம், அச்சம் அச்சம் துச்சம் என்ற பக்கம் பக்கம் சொல்லும். இவான பக்கம் இனி வாழ்க்கை ரொம்ப பக்கம், அச்சம் அச்சம் துச்சம் என்ற பக்கம் பக்கம் சொல்லும். பூமி திறந்து கிடக்கு, அட மனசு பய மனசு பூட்டி கிடக்கு. பூமி திறந்து கிடக்கு, அட மனசு பய மனசு பூட்டி கிடக்கு. இனி அச்சம் அச்சமில்லை, நீ அடிமை எண்ணமில்லை, நீ அச்சம் அச்சமில்லை, நீ அடிமை எண்ணமில்லை, நம் காலம் இங்கே கூடி போச்சு, கண்ணீர் மிச்சமில்லையே. இன்ப காற்று வீசட்டும், எட்டு திக்கும் பரவட்டும் பரவட்டும் பரவட்டும்.